கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறப்பு. ஆலங்குளம் ஜீவா மாண்டிச்சோரி மெட்ரிகுலேசன் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று ஜூன் 10ஆம் தேதி பள்ளி திறக்கப்பட்டது. மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கு வந்திருந்தனர். கடந்த கல்வி ஆண்டில் கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் 1ஆம் தேதி பள்ளி திறக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த காரணத்தாலும் ஜூன் 4ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற காரணத்தால் பள்ளி திறக்கும் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளி திறக்கப்பட்டு 2024 2025ஆம் கல்வி ஆண்டிற்கான கல்வி பணி தொடங்கியது. ஆலங்குளம் மலையடிவாரத்தில் இயற்கை சூழலில் அமைந்துள்ள ஜீவா மாண்டிச்சோரி மெட்ரிகுலேசன் மேல்நிலைப் பள்ளியில் புதிய கல்வியாண்டில் இன்று பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் சௌ ராதா, பள்ளி முதல்வர் ஏஞ்சல் ஜெயமேரி, துணை முதல்வர் சவிதா செனாய், உதவி துணை முதல்வர் மயிலம்மாள் மற்றும் ஆசிரியைகள் மாணவ மாணவிகளை உற்சாகமாக வரவேற்றனர். மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டது.